பிருத்திவிராஜ் சௌகான் பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வட இந்தியாவை ஆண்ட இந்து ரஜபுத்திர மன்னன். டில்லி அரியணை ஆண்ட கடைசிக்கு முந்தைய இந்து மன்னன். இவர் கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பதில் தனது பதிமூன்றாவது வயதில் ஆட்சிக்கு வந்தார். நம்மள மாதிரி அங்கங்க ஓடி ஆஞ்சி பள்ளியிடம் படிக்கிற வயசுல பதிமூணாவது வயசுல அவரு டில்லி ஆட்சி செய்யற மன்னர் ஆகிறாரு. இவரோட ஆட்சியின் போது டெல்லி, அஜ்மீர் ரெண்டு தலைநகரங்கள் இருந்தது. இவர் ஆட்சி செய்த பகுதிகள் இந்திய ராஜஸ்தான் மற்றும் ஹரியானா பகுதிகள் ஆகும். இவருடைய மற்றொரு பெயர் மூன்றாம் பிருத்திவிராஜ். இவன் கனூசி நாட்டு மன்னன் ஜெயச்சந்திரனின் மகளான சம்யுக்தாவை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறான். அவளுக்கு நடக்கவிருந்த சுயவரத்தை தடுத்து அவளை கடத்தி கொண்டு போய் காதல் திருமணம் செய்கிறான். இனிமையாக போய்க் கொண்டிருந்த இவர்களின் வாழ்க்கையில் ஒரு நாள் முகமது கோரி என்ற கோரி மரபை சார்ந்த மன்னனுடன் போரிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அது சரிங்க, யார் இந்த முகமது கோரி? இவர் தற்போதைய ஆப்கானிஸ்தானத்தின் கோர் மாகாணத்தை மையமாக கொண்டு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி இருநூற்றி ஆறு வரை ஆட்சி புரிந்தார். இவர் கோர் நிலப்பரப்புகளை கிழக்கு நோக்கி விரிவுபடுத்தினார். இந்திய துணைக்கண்டத்தில் முஸ்லிம்களின் ஆட்சிக்கு அடித்தளம் அமைத்தார். அது சரி, இந்த முகமது கோரி எப்படி இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சாருன்னு பார்ப்போமா? இந்தியாவுக்குள்ள நுழைறது அவ்வளவு ஈஸி இல்ல, எப்படிதான் நுழைஞ்சாருன்னு தெரியலையே. ஓர் இளவரசனாகவும் கோரி அரச மரபின் தெற்கு பகுதியின் ஆளுநராகவும் தன் ஆரம்ப இராணுவ வாழ்க்கையின் போது முகமது பல திடீர் தாக்குதல்களுக்கு பிறகு ஓகூஸ் பழங்குடியினத்தை அடிபணிய வைத்தார். காசனி என்ற பகுதியை கைப்பற்றிக் கொண்டார். இந்த பகுதியில் தான் கியாசுதீன் கோரி இவருக்கு முடிசூட்டு விழா நடத்தினார். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சுல கோரி முகமது சிந்து நதியை கடந்தார். கோமல் கணவாய் வழியாக பயணித்து கர்மதி ஆட்சியாளர்களிடமிருந்து ஒரு ஆண்டுக்குள்ளாகவே முல்தான் மற்றும் ஊச் நகரங்களை கைப்பற்றினார். அதுக்கப்புறமா முகமது முல்தான் வழியாக ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டுல அணிவகுத்து தற்போதைய குஜராத்தை அடைந்தார். அங்கு இவரது படைகள் தெற்கு ஆரவல்லி மலைத்தொடரின் அபு மலையின் அடிவாரத்தில் பதானின் மூலராஜா சோலங்கியால் தலைமை தாங்கப்பட்ட ரஜபுத்திர தலைவர்களின் ஒரு கூட்டமைப்பால் தோற்கடிக்கப்பட்டன. இதனாலதான் எதிர்காலத்தில் அவர் இந்தியாவுக்கு வரும் வழியை மாற்றும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறுல சிந்து பகுதியையும் பஞ்சாப் பகுதியையும் கைப்பற்றினார். வடமேற்கில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டிய பிறகு கோரி முகமது வட இந்தியாவுக்கான பாரம்பரிய வழியான கைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் நுழைகிறார். இந்த நேரத்துலதான் பிருத்திவிராஜ் சௌகானும் சம்யுக்தாவும் திருமணம் செய்து கொண்டு தனது இல்லற வாழ்வில் இனிமையாக அடியெடுத்து வைக்கிறார்கள். நள்ளிரவு நேரம், நிலா, பூந்தண்டல், யாழிசை, பிருத்திவிராஜன், சம்யுக்தா.
அதே நேரத்தில் டெல்லியின் தென்கிழக்கு பகுதியில் பல நூறு மைல்களுக்கு அப்பால் ஆப்கானிஸ்தானத்திலிருந்து முகமது கோரி என்னும் போர் வெறியன் அதிபயங்கர படையுடன் டெல்லியை நோக்கி நகர ஆரம்பிக்கிறான். இரவு இருவிதமாய் இருந்தது. விளக்கில் ஏற்றிய தீயாய் இரவு புது ஒளி காட்டியது பிருத்திவிராஜனுக்கு. கூரையில் ஏறிய தீயாய் இரவு தத்தளிப்பை தந்தது பிருத்திவிராஜ சௌகானின் நண்பன் தில்சாகரனுக்கு. இன்பத்தில் திளைத்திருக்கும் மன்னனை எவ்வாறு அழைப்பதென தயங்கினான் தில்சாகரன். சேவல் கோழி கூவுவது போன்று கூவி அந்த புறத்தில் இருக்கும் பிருத்திவிராஜ் சௌகானின் கவனத்தை திசை திருப்பினான் தில்சாகரன். இன்னும் விடியவில்லையே, விண்ணும் புலரவில்லையே, விடியாத போது சேவல் கூவியது ஏனென கேட்டவாறே வெளியே வந்தான் பிருத்திவிராஜ் சௌகான். வினாவை மீண்டும் மீண்டும் உச்சரித்தவாறு சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு மீண்டும் அந்த புறத்துக்குள் நுழைய போனான். நண்பா, சேவலாக கூவியது நானே என்றான் தில்சாகரன். சங்கடத்துடன் நின்றிருந்தான். நண்பனின் முகவாட்டத்தை கவனித்த பிருத்திவிராஜ் சௌகான், நீ யார் என்று ஒரு சிறு வியப்புடனும், ஏன் என்று ஒரு சிறு சிரிப்புடனும், என்ன விளையாட்டு என்று ஒரு சிறு கோபத்துடனும் மூன்று வினாவிலும் மூன்று உணர்ச்சிகள் பிருத்திவிராஜனிடமிருந்து வெளிப்பட்டன. மன்னிக்கவும் நண்பா, நம் டெல்லியின் மீது ஒரு பயங்கர படையெடுப்பு நிகழவிருக்கிறது. போரா? பிருத்திவிராஜனின் குரலிலும் முகத்திலும் களைப்பு மறைந்து ஒரு திளைப்பு வந்து அமர்ந்து கொண்டது. ஆம், போர்தான். நம் டெல்லியின் மீது பல கண்கள் கண் வைத்தன. அத்தனையும் நாம் குருடாக்கினோம். ஆனால் இப்போது கண் வைத்திருப்பது ஒரு தீ கக்கும் நெற்றிக்கண். மங்கோலியர்களும் துருக்கியர்களும் இரணியர்களும் வல்லூர்களாய் நம் மீது பறந்தபோது உன் வில் வீழ்த்தியது. ஆனால் இப்போது பறக்க வந்திருப்பது ஒரு ராஜாளி. பிருத்திவிராஜனின் கண்கள் குறும்பை ராஜினாமா செய்தன. வீர பார்வை கண்ணில் ஏறியது. யார் அந்த ராஜாளி? பேச்சில் ஒரு தனி மாற்றம், குரலில் ஒரு சுதி ஏற்றம். தில்சாகரன் சப்தமதி சொன்னான், ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வருகிறான் முகமது கோரி என்று. மூச்சின் சூடு தாழாமலே முல்லைப்பூ வாடி போகுமாம். முல்லைப்பூவின் கனம் தாழாமலே இடை வாடி போகும். சமிக்தையின் மனக்கண்ணாடியில் முகமது கோரி என்ற பெயர் ஒரு கல்லாய் வந்து விழுந்தது. பிருத்திவிராஜன் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான். வைரம் பாய்ந்த தேக்கு மரத்தின் வேர் பகுதி போல இறுகின தசைகள். ஏன் உடற்பயிற்சி என்று தளர்வாய் கட்டிய தந்தியிலிருந்து வெளிப்படும் சுதி இல்லாத இசையாய் ஒலித்தது சமிக்தையின் குரல். பிருத்திவிராஜன் சொன்னான், இழந்த சக்தியை மீட்பதற்கு என்று. அதே நேரத்தில் டெல்லியின் எல்லையை தொட்டான் முகமது கோரி. பிருத்திவிராஜனும் தில்சாகரனும் எரிமலையாய் புயலாய் ஒரு புறமும் சூழ்ந்து ஈட்டிகளை இறக்க முகமது கோரியின் படைகள் மழைக்காலத்து உட்பழமாய் கரைந்து சிதைந்து போயின. ஒரு வாழ் வீச்சுக்கு ஒரு தரை வீச்சு என பிருத்திவிராஜனின் கைகள் எதிரி வயலில் பந்தாடின. முகமது கோரி தோற்றான், முகமது கோரி கைதானான். பிருத்திவிராஜன் முகமது கோரியை தண்டிக்காமல் அவனை வீரனாய் மன்னித்து மதித்து விட்டான். இதுதான் அவன் செய்த மிகப்பெரிய தவறு. கொத்த வந்த விஷப்பாம்பை பிடித்துவிட்டு அதன் தலையை நசுக்காமல் தலை கிரீடம் சூட்டி அனுப்பினான். தான் செய்த முதல் தவறாய் அது மாறப்போவதை அறியாமல் போனான் பிருத்திவிராஜன்.
முகமது கோரி தோல்வி எந்த மண்ணுக்கடியில் புதைக்கப்பட்டு கிடந்தான்.
முகமது கோரி மீண்டும் துளிர்க்க ஒரு துளி நீருக்காய் புதைந்து கிடந்தான். விஷ விதையாக. விஷ விதை மீது ஒரு துளி நீர் விட்டு உயிர் பிழைக்க செய்தான் துரோகி ஜெயச்சந்திரன், சமிக்தையின் தந்தை. சரித்திரத்தின் பல பக்கங்களில் ரத்த நொடி அடிக்க காரணம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட உள்நாட்டு துரோகிகளின் கோர தண்டவாளங்கள் தான்.
சுயநல துரோகங்களால் நம் இந்திய மன்னர்களின் வரலாறு பல இடங்களில் கூனி குறுகி கூண்டில் ஏறுகிறது.
தன் மகளிடமிருந்து தன்னை பிரித்து தன்னை வென்று அவமானப்படுத்தியதாலும் பிருத்திவிராஜன் மீது வன்மம் கொண்டான் ஜெயச்சந்திரன்.
சூப்பரப்பா.
ரஜபுத்திர மன்னர்களையும் முகமது கோரிக்கு நட்பாக்கினான். முகமது கோரி டெல்லிக்குள் நுழைய ஜெயச்சந்திரன் பாலமானான்.
எதிர்பார்ப்பில்லாமல் முன்னறிவிப்பில்லாமல் ஒரு முரட்டு போர்.
முகமது கோரியுடன் தன் இனத்தவரும் இணைந்து எதிர்க்க பிருத்திவிராஜனின் வில் முறிகிறது. தோற்கிறான். தில்சாகரனும் கைதாகிறான். முகமது கோரி பிருத்திவிராஜனை வென்றதும் செய்த முதல் பணி என்ன தெரியுமா?
தனக்கு உதவிய ரஜபுத்திர மன்னர்களுக்கும் ஜெயச்சந்திரனுக்கும் மிகப்பெரிய பரிசை அளித்தான்.
உங்கள் ரத்தம் ஓடுபவனுக்கே துரோகம் செய்த நீங்கள் எனக்கு ஏன் செய்ய மாட்டீர்கள் என்று மரண தண்டனையே பரிசாக அளித்தான்.
யாரே ஈஸியா முகமது கோரி நம்ப மாட்டார் போல.
முகமது கோரி பிருத்திவிராஜன் போல சுத்த வீரமுள்ள மனிதன் இல்லை. பிருத்திவிராஜன் ஒரு பனித்துளி, முகமது கோரி ஒரு விஷத்துளி. விஷம் விஷத்தை கக்கியது. சமிக்த வர்மாவின் அழகை கேள்விப்பட்ட முகமது கோரி என்னும் மலைப்பாம்பு அவளின் அழகை கைப்பற்ற அந்த புறத்துக்குள் நுழைந்தது.
ஆனால் தன் கணவர் போரில் கைதான தகவல் வந்ததும் தீ கொடுத்து மாண்டிருந்தாள் சமிக்தை.
மலைப்பாம்பு மாடப்புறாவின் சாம்பலை பார்த்துவிட்டு ஆத்திரத்துடன் திரும்பியது.
பிருத்திவிராஜனின் வில்லாற்றலை அறிந்தான் முகமது கோரி.
தன்னை விட எந்த வீரனும் வீரத்திலும் தலை சிறந்து விளங்கக்கூடாது. இரும்பு கம்பிகளால் பிருத்திவிராஜனின் அழகிய விழிகளை தோண்ட செய்தான்.
தில்சாகரனின் கால்களை முடமாக்கினான். புறப்பட்டான். பிருத்திவிராஜனின் தோளில் தில்சாகரனை அமர வைத்தான். உன் நண்பன் உனக்கு வழி சொல்வான், நீ உன் நண்பனை சுமந்தபடி எங்களை பின்தொடர் என்று குரோதம் கதறி புறப்பட்டான் முகமது கோரி.
தில்சாகரன் பாதை செல்ல அவனை சுமந்தபடி பிருத்திவிராஜன் நடந்தான்.
தில்சாகரனின் இரண்டு கண்களும் அழுதன தன் நண்பனுக்காக.
பிருத்திவிராஜனின் இரண்டு கண்களும் அழுதன. ஒன்று தன் நண்பனுக்காக, இன்னொன்று சமிக்தைக்காக.
மனதுக்குள் வன்மம் இருக்க வேண்டும். வன்மமுள்ள மனம் வெறிகொள்ளும், விழிக்கும், அக்கினியாய் தவம் இருக்கும். ஒரு நாள் நிலம் மூழ்கடிக்க கடல் யுக யுகமாய் காத்துக் கொண்டிருப்பது போல காத்திருக்கும்.
தன் மனக்காயங்களில் களிம்பு தடவி அவற்றை ஆறவிடக்கூடாது. தன் காயம் தானே குத்தி வன்மம் தீட்டிக்கொள்ளும், ஒரு நாள் வெல்லும். பிருத்திவிராஜனுக்கும் தில்சாகரனுக்கும் வன்மம் இருந்தது.
நாடு அலற, மக்கள் அலற, வீரர்கள் அலற, சமிக்தை அலற வன்மமாய் வீழ்த்தப்பட்ட வன்மம் இருந்தது.
சிந்து நதிக்கரையோரம் கேளிக்கை நடனங்களுடன் மது மங்கைகளுடனும் முகமது கோரி இளைப்பாறினான்.
மது குடித்த இன்ப வரியில் முகமது கோரி ஆணையிட்டான். ஏ பிருத்திவிராஜா குருடனே, அதோ அந்த மரத்தில் உள்ள கனியை இப்போது உன் வில்லால் அடித்து வீழ்த்த முடியுமா என்று அங்கிருந்த மரத்தின் கனியை காட்டி கொடூரமாய் கொக்கரித்தான்.
பிருத்திவிராஜன் சொன்னான், முடியும். வில் வந்தது, அம்பு வந்தது. முகமது கோரி கத்தினான், முட்டாளே, கண்ணில்லாத குருடன் நீ எப்படி அம்பு விடுவாய்?
சரி, உன் நண்பன் உனக்கு வழிகாட்ட நீ தடம் காட்டி வந்தது மாதிரியே மரத்தில் பழம் இருக்கும் இடத்தின் குறியையும் அவனே உனக்கு கூறட்டும் என்று உளறினான்.
அதே நேரத்தில் பிருதிவிராஜனின் மனமும் தில்சாகரனின் மனமும் ஒன்றை மட்டுமே யோசித்தன.
வில் பூட்டினான் பிருதிவிராஜன். திசை சொன்னான் தில்சாகரன். வார்த்தைகளால் பேசிக்கொள்ளாமல் ஒருமித்த உணர்வுகளால் ஒரு முடிவு செய்தனர் நண்பர்கள்.
தில்சாகரன் சொல்ல ஆரம்பித்தான். பிருதிவிராஜன் வில்லை நிமித்திக் கொண்டு அவற்றை பின்பற்றினான். இடது இடது பக்கம் திருப்பு.
இன்னும் சிறிது சிறிது கீழே சாய், சற்றே மேலே பிடி, இடதுபுறம் நகர்.
இன்னும் சற்று இடதுபுறம் அசையாதே. அம்பை மேலே தூக்கு. போதும் போதும், அம்பை நிலைப்படுத்து. இதுதான் குறி.
விடு உன் அம்பை என்றான் தில்சாகரன்.
வில்லை விட்டான் பிருதிவிராஜன். பழம் விழுமென்று பார்த்திருந்தனர் அனைவரும்.
ஆனால் விழுந்தது முகமது கோரியின் தலை.
ஆகா, முகமது கோரியின் தலைதான் விழுந்தது.
எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். அனைவரும் திரும்பி பார்த்தனர்.
பழம் விழும் என்று நினைத்தால் தலையளவா விழுகிறது என்று.
தில்சாகரன் பிருதிவிராஜனுக்கு குறி சொன்னது மரத்தில் உள்ள பழத்தை பறிப்பதற்காக அல்ல, முகமது கோரியின் தலையை கொய்வதற்காகத்தான்.
தன் நண்பன் நிச்சயம் வாய்ப்பை பயன்படுத்தி முகமது கோரியின் தலைக்கே குறி செல்வான் என்று நம்பினான் பிருதிவிராஜன்.
பிருதிவிராஜனின் நம்பிக்கைப்படி குறி சொன்னான் தில்சாகரன்.
ஒருமித்த உணர்வுகளால் வன்மம் தீர்த்தனர் நண்பர்கள். வில்லால் ஒரு வேள்வி செய்தான் பிருதிவிராஜன்.
ஜெயச்சந்திரனின் துரோகத்தால் வீழ்த்தடிக்கப்பட்டது சம்யுக்த வர்மாவின் வாழ்க்கையே.
தந்தையினுடைய துரோகத்தால் சாம்பலானால் சம்யுக்தா. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாவது தரையின் போரில் முகமது கோரி பிருதிவிராஜனை வீழ்த்தி தோற்கடித்தாலும் இறுதியாக முகமது கோரியின் வாழ்வு பிருதிவிராஜ் சௌகானால் முடித்து வைக்கப்பட்டது.
முதல் தரையின் போரில் முகமது கோரி தோற்றான். இரண்டாம் தரையின் போரில் பிருத்திவிராஜ் சௌகான் தோற்றான்.
துரோகம் வென்றது.